வணக்கங்க. இந்த கல் நேராக பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த செவுத்துலேருந்து மொத்தம் வந்து 5000 அடிங்க, 11 சென்ட் விற்பனை உள்ளது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பூர் மணிப்பால் ஆஸ்பத்திரியிலேருந்து கொஞ்சம் தூரம், மெயின் ரோடுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம். இந்த இடம் தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு, நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகவும். இஸ்கான் கோயிலுக்கு தாண்டி கொஞ்சம் தூரம். இதோட முடிவுங்க, இந்த கரையோட முடிவு. பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கல் இருக்கிற கிரைனைட் கல் இருக்கிற கம்பெனி இருக்குங்க. இந்த அங்கேயும் கம்பெனி இருக்குது. அது வர வழி இது. இது வந்து கொஞ்சம் தூரம் போனோம் பார்த்தீங்கன்னா இஸ்கான் கோயில் போகும் வழி. 5000 அடி உள்ளது, 11 சென்ட் கணக்கு கிரையம். ஒரு அடி விலை 4500 ரூபா.